Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு May month rasi palan. முதலில் இந்த மே மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது வருடாந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிங்கிறது இந்த மே மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபமனையிலிருந்து எங்கே போகிறார்? இப்போ மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அதே போல் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மே மாதம் பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் இதுவரை மீனமனையிலிருந்து இப்போ கும்பமனைக்கும், கேது பகவான் இதுவரை கன்னிமனையிலிருந்து சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அதே போல சூரிய பகவான் எங்க மேசத்தில் உச்ச பலத்தோடு இருக்கிறார் அல்லவா, அவர் பதினான்காம் தேதி அன்று ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்க, புதன் பகவான் மீன மனையிலிருந்து மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? வருகின்ற ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சனி பகவான் மீனமனையில் இருந்து இந்த மாதம் பலனை கொடுக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாடு என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்ப ராசி அதிபதி மூன்றில் இருக்கிறது நல்லதா? பாவ கிரகங்கள் இந்த மூன்று ஆறு இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல பலனை தரும். ஸோ அந்த அமைப்புக்கு ஏற்பவும் இதுவரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது. இப்போ அந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அப்ப கடந்த ஏழரை வருடங்களாக எவ்வளவு பெரிய நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திரு கற்றுக் கொடுத்திருக்கும். அந்த கற்றுக் கொடுத்ததன் அமைப்புக்கு ஏற்ப அதன் மூலமாக இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அந்த அனுபவத்தின் வாயிலாக எந்தெந்த தவறுகள் செய்தீர்களோ அதை எல்லாமே சரி செய்து கொண்டு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கம் இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ மனதில் இருந்து வந்த அந்த தேக்க நிலை, டல்னஸ், ஒரு மாதிரி மனக்குழப்பம், அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மகரத்துக்கு அமையும். இப்போ ஏழரை சனி விலகிவிட்டது, சனி பெயர்ச்சியும் நடந்து முடிந்து விட்டது. இந்த மாதம் குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்க ராசிக்கு ஆறுல போகிறார். அப்போ நல்லது தானே. குரு பகவான் விரையாதிபதி ஆறாம் இடத்துக்கு போறது ஒரு நல்ல அமைப்பு தான். என்ன, உங்க ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய சில காரியங்களை ஏற்படுத்தும். அதாவது தொழிலுக்காக அல்லது வேலைக்காக அல்லது வந்து வியாபாரத்துக்காக தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது இந்த மாதம். அது எப்ப நடக்குது? பத்தொன்பதாம் தேதி நடக்கிறது, மே மாதம். அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் குடும்பஸ்தானத்துல வந்து அமரப் போகிறார். அப்போ கேது பகவான் எங்க போறார் அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு சென்று அமரப் போகிறார். அப்போ என்ன நடக்க போகுது? சில மாற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு எதெல்லாம் மாற்றம் செய்தாகணும் அப்படி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாற்றங்கள் திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கம்தான். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ராகு வந்து அமரும் போது பிரம்மாண்டமான பணத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் ராகுங்கிறது பாம்பு, நம்பக்கூடாது. அந்த ராகு அப்படிங்கிறது பாம்பு கிரகம், விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம்ங்கிறதுனால அந்நியர்கள் என்கின்ற தன்மையினால குடும்ப விஷயம், தன விஷயம், உங்க வாக்கு விஷயத்துல கரெக்டா இருக்கணும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும் இந்த மகர ராசி என்பர்கள். ராகு பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுத்து பிரம்மாண்டமான ஆசையை வளர்த்து அப்போ பணத்தை எங்கேயாவது போட்டு எதையாவது சிக்கலை பண்ணக்கூடிய தன்மையை உருவாக்கிடும். கவனம். பணத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னாலும் நல்லா யோசித்து தான் பண்ணணும். கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது, அவ்வளோதான். கொஞ்சம் என்ன ஒரு மன வலி வேதனையை கொடுக்கக்கூடிய சில அமைப்புகளை உருவாக்கிறோம். அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் இந்த மகர ராசி என்பவர்கள் நிச்சயமாக பேண வேண்டும். உங்களுடைய ரகசியங்களை யாருக்கும் பகிரக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாக்கு அதே மாதிரிதான், எதை பேசணுமோ அதை பேசிவிட்டு இருந்து விட்டால் நல்லது. உங்க குடும்ப விஷயத்தை மற்றவர்கள் உள்ள வர வேண்டாம், நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்துக்கும் உள்ள போக வேண்டாம். ஏன்னா ராகுங்கிறது ஒரு ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு டெம்ப்ட் ஆக்கி விட்டு அதுக்கப்புறம் சரி செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு பார்க்குறார், அதுக்கப்புறம் சமப்படுத்தப்படும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் உங்கள் குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்குதுங்கிறத மட்டும் மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். மற்றபடி பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. மூன்றாம் இடத்துல உயர்ஜ உய அதாவது உபஜயஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிதிபதி. அப்போ உங்கள் முயற்சிகள் அத்தனையும் பலிக்கும். நீங்கள் இதுவரைக்கு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தயங்கி தயங்கி இருந்த விஷயங்கள் இப்போ தைரியத்தோடு வீரியத்தோடும் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கீர்த்தி கிடைக்கும், புகழ் கிடைக்கும். புகழை நோக்கி செல்லக்கூடிய சில காரியங்களை எடுத்து செய்வீர்கள். அதாவது என்ன சொல்வீங்க, அதாவது கட் அண்ட் ரைட்டாக நீட்டாக செய்வீங்க. எந்த வேலை கொடுத்தாலும் எதை செய்யணுமோ எதை செய்யக்கூடாது என்பதை பகுத்தாய்ந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நிறைய டிராவல் செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது இந்த குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு எழுச்சி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கும். வியாபாரம் நுணுக்கங்களை கற்று தேர்ந்தெடுப்பீர்கள். தன்னுடைய அறிவையும் புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நன்மையை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் நன்மை தரும். இரும்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட அழுக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது என்ன சொல்றது, துப்புரவு பணியாளர்கள், இந்த மாதிரி அழுக்கு சம்பந்தப்பட்ட, பெட்ரோல் சம்பந்தப்பட்ட, குடிக்க முடியாத திரவங்கள் அந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள் எல்லாமே எழுச்சி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். நான்காம் அதிபதி நீச்சம். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல. நான்காம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். சூரியனுங்கிறது எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. அப்போ என்ன, மகர ராசி என்பவர்கள் இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் தந்தைகளினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய மனதை நோகாதவாறு பார்த்து கொள்வது நல்லது என்பதை மகர ராசி என்பவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் அல்லவா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி உச்சபலத்தோட வலிமையாக உங்க ராசிதிபதியோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ உங்களால் குழந்தைகளுக்கும் குழந்தைகளால் உங்களுக்கும் நல்ல பல அனுகூலங்கள், குழந்தைகள் நல்ல படிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. குழந்தைகளுக்காக நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக உண்டு.
குழந்தைகளினுடைய அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். இந்த கடன் கிடைக்குமா? கடன் அதாவது கடன் கிடைக்குமானா கிடைக்கும், வங்கியில் கிடைக்கும். குரு வங்கிக்கு காரக கிரகமான குரு ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போது மகர ராசி என்பவர்கள் யார் அப்ளை பண்ணாலும் வங்கியில் பணம் கிடைக்கும், கடன் கிடைக்கும். கடனால் அனுகூலம் ஆதாயம், கடனை வாங்கி அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகுது. ஸோ இந்த தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. எதிர்ப்பு இருக்கும், அதை சமாளிப்பீங்க. எதிர்ப்பு இருந்தால் தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். அந்த எதிர்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கும். குரு ஆறில் இருக்கிறனால வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள்ங்கிறது மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஏற்படுத்தும். அப்போது கொழுப்பு சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, அந்த வயிற்று சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதை சரியாக பார்த்து கொண்டாலே போதும். சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எந்த தடையும் இல்லை. ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டது. மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் இப்போ அப்படியே நேர்கோட்டில் செல்லும். குடும்பத்துக்கு அமைத்து கொடுப்பதற்கான அத்தனை சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குரு போய் ஆறில் மறைஞ்சிக்கிட்டாரே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல தசாபுத்தி நடக்கும்போது இந்த மகராசி என்பவர்களுக்கு திருமணம் சுப காரியங்களில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்போ உச்ச பலத்தோடு இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா எட்டுங்கிறது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அந்த எட்டாம் இடம்தான். அப்போ எட்டாம் அதிபதி இப்போ உச்ச பலத்தோடு இருக்கார். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். என்ன தேடி வரும்? திடீர் ப்ரொமோஷன் உண்டு. நிறைய மகராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்பு, இல்லை ஒரு இடமாற்றம், ஒரு ப்ரொமோஷன், ஒரு சேஞ்சஸ், இதெல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. அது திடீர்னு தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலருக்கு திடீர் ஷேர் மார்க்கெட்டிலிருந்து பணம் வர்றது, மறைந்துள்ள பணம் இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று வர்றது. ஸோ இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். பாக்யஸ்தானாதிபதியே இந்த புதன் இப்போ பார்த்துட்டு இருக்கார். தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. ஒன்பதாம் இடம் புனிதமடைய போகிறது. ஒன்பதாம் இடத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. குரு ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் நன்றாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் யாராவது இந்த மாதம் வேலை தேடுகிறீர்கள் என்றால் உங்கள் சொந்த ஊர் சொந்த ஊர் பக்கத்திலேயே தேடினீங்கன்னா உங்களுக்கு பெரிய வளர்ச்சி என்கிறது இந்த வருடம் இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட், வெளிநாடு, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இம்மீடியட்டாக வேலை கிடைக்குங்கிறது தான் அமைப்பு.
உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த இடத்தில் இருக்கார் அப்படிங்கிறத பாருங்க. ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நியர் இந்த மாதிரி தான் இருப்பீங்க. குரு ஆறுலேயோ எட்டுலேயோ நாலுலேயோ பன்னிரெண்டுலேயோ இருக்குதுன்னா நிச்சயமாக நீங்கள் சொந்த ஊரில் இல்லை. இப்போ கோச்சார ரீதியிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவது, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுப்பது, அந்நிய மதத்தினருடன் பழகுவது, ஸோ இது போன்ற அமைப்புகள் இந்த மகரத்துக்கு சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் முதலீடுகள் முதலீடுகளை கொடுக்கும். கடனை வாங்கி ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, முதலீடுகள் உண்டு. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு தூக்கம் வரும், நல்ல தூக்கம் வரக்கூடிய தன்மையும் உருவாக்கும். நல்ல தூக்கம் இல்லாமல் கடந்த ஏழரை வருடங்களாக அலைச்சல் திருச்சிருக்கவங்க இப்போ கொஞ்சம் ஒரு தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை வழிபட்டீர்கள் என்றால் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, என்ன கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இதுவரைக்கும் திருமண தடை, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில, அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் கன்சல்டேஷன் எடுத்துக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய தற்போது வசிக்கும் இடத்தை வாட்ஸ்அப்பில் குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.